Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பாண்டியன் ஸ்டோர் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் தொல்லை இப்போ கல்யாணத்தை வேணும்னு ரெண்டு அண்ணங்க வந்து பார்த்தோன்னா பேசி வந்து கெடுத்துட்டாங்க. இதை பார்த்துட்டு கதறி எழுதுறாங்க. எல்லோரும் போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவ வீட்டில் போய் பேசுறதுக்கு போயிருக்காங்க. மீனா வீட்டுக்காரர், தங்கமயிலு வீட்டுக்காரர். ஆனால் அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இல்லை எடுபிடி வேலை செய்கிற அவனுக்கு எந்த சொத்தும் கிடையாது, அவன் சாப்பிட்றதே ஓசிச்சோறு, உங்கள் அண்ணன் சொந்த அண்ணன் வந்து தம்பியை பற்றி இப்படிலாம் பேச மாட்டார், நாங்கள் கொடுக்க மாட்டோமா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் கதறி அழுதுகிட்டே நேராக மண்டபத்தில் போய் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் காரணம்னா மாமா தான் காரணம். அவர் தான் வந்து மாமாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்காரு. ஓசிச்சோறு, சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை, சொத்து இல்லை, இதெல்லாம் சொன்னோடனே தான் அவங்க வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. என்னது அப்படியா அப்படி சொல்லிட்டு ஒன்று கதறி அழுறாங்க. சரி, இதை சும்மா நம்ம விட்டுறக்கூடாது, வாங்க எல்லோரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சும்மா விடப்போல அவங்க அம்மா வந்து கதறி அழுறாங்க. ஏன் இவனுக்கு கல்யாணம் ஆகும் நான் பார்க்கலாம்னு நினச்சேனே, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, இவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம், எப்போ பாரு இப்படி தான் இருக்காங்கன்னு கதறி அழுறாங்க. இப்போ வீட்டுக்கு போனேன், அவங்க பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக திட்டுறாங்க. அந்த தம்பி வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க போகுது, என்ன தான் உங்களுக்குள்ளே பிரச்சனை இருந்தாலும் தம்பிக்கு ஒரு நல்லது நடக்குது, கல்யாணம் அந்த கல்யாணத்தில் போய் இல்லாத பொருளுன்னு சொல்லி இப்படி கெடுத்து வச்சிருக்கல, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. நாங்கள் பார்த்துருந்தா கண்டிப்பாக தடுத்துருக்க மாட்டோம், அவள் என்ன அவள் மாப்பிள்ளை பார்க்கறது பொண்ணு பார்த்து வைக்கிறது அப்படி தான் தடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோவப்பட்டுட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோமதி வந்து நான் சும்மா விட போதில்லை சொல்லிட்டு வாசலில் இருந்து கற்று கற்றுன்னு கத்துறாங்க. முப்பது வருஷம் ஆயாச்சு, எனக்கு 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 மருமக வந்தாச்சு, ரெண்டு மருமக வந்தாச்சு, இப்போ கூட என் மனசில் நீ வச்சுக்கிட்டு எப்போ பாரு எங்களை திட்டிக்கிட்டே இருப்ப, கல்யாணத்தை வந்து நிறுத்தி வச்சுருக்க, என் தம்பி என் கூடவே வந்தான், எட்டு வயசுல என் கையை பிடிச்சின்னு கூடவே வந்தான், தம்பிக்கு ஒரு நல்லது நடக்குன்னு பார்த்தா வேணும்னே கெடுக்கிறேன், நீலாம் ஒரு அண்ணன் தானா, ராஜீவ் வந்தா இன்னைக்கு ஓடி வந்தா இப்படி எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு எந்த நேரத்தில் சண்டை போடணும்னு பழி வாங்குதியா, அப்படி எங்கள் வீட்டில் நல்லது நடக்கும் செய்தியே சொல்லி கதறி அழுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க அம்மாவும் கதறி துடுக்குறாங்க. பாவம் கோமதி, ஏன்டா அப்படி பண்ணுற, என்னதான் உனக்கு சண்டைனாலும் அவள் சொந்த தம்பி கல்யாணத்தை எப்படியா நிறுத்துவேன்னு உனக்கு கதறி துடிச்சு அழுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு தெரியல, பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.